உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நேற்று மட்டும் ஐந்தரை லட்சம் கோடி முதலீடுகள் பெறப்பட்ட நிலையில் இன்றுடன் சேர்த்து மொத்தமாக ஆறு லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து நூற்று எண்பது கோடிக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தமிழக முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார்.
வரைக்கும் நாற்பத்தி நான்கு தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கேன். இருபத்தி ஏழு தொழிற்சாலைகளை திறந்து வச்சிருக்கிறேன். இது மூலமா எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு இளைஞர்கள் மற்றும் மகளிருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த நம்பிக்கையோடு சொல்றேன், இந்த மாநாடு தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியில் பெரும் பாய்ச்சலாக அமையும். தமிழ்நாட்டோட வரலாற்றில் நிச்சயம் இது நினைவு கூறப்படும். இந்த மாநாட்டோட தனித்துவமும் புதுமைத்துவமும் என்றென்றும் பேசப்படும். நான் அதிகாரிகளுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு அன்பு கட்டளை போட்டேன். உலக அளவிலேயே முதலீட்டுக்கான சிறந்த மாநிலமா தமிழ்நாடு முன்னேற்றணும். இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்துறதுக்கான முக்கிய காரணமா அதுதான் இருக்கணும் என்று சொன்னேன். எங்களோட அயராத உழைப்பு மற்றும் உங்களுடைய பங்களிப்பு காரணமா இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது இறுதி செய்யப்பட்ட மொத்த முதலீடுகள் முன் எப்போதும் இல்லாத அளவா ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பது கோடி ரூபாய் என்பதை இந்தியாவே உற்று நோக்கும் இந்த அவையில் பெரும் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறோம். இந்த திட்டங்கள் மூலம் நேரடி வேலைவாய்ப்புன்ற வகையில் பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு நபர்களுக்கும், மறைமுக வேலைவாய்ப்பு என்ற வகையில் பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நபர்களுக்கும் என மொத்தம் இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். மேம்பட்ட மின்னணுவியல் உற்பத்தி, பசுமை எரிசக்தி, தோல் அல்லாத காலணிகள், வாகனங்கள் மற்றும் மின் வாகனங்கள், வான்வெளி மற்றும் பாதுகாப்பு, தரவு மையங்கள், திறன்மிகு மையங்கள், தகவல் தொழில்நுட்ப சேவைகள் போன்ற பலதரப்பட்ட துறைகள் மூலமா இந்த முதலீடுகள் வந்திருக்கு. ஈர்க்கப்பட்டுள்ள மொத்த முதலீடுகள்ல உற்பத்தி துறையில, அதாவது தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பாக மூன்று லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் முதலீடுகள் எரிசக்தி சார்பா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு கோடி ரூபாய் முதலீடுகள். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பா அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் முதலீடுகள். தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சார்பாக இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது கோடி ரூபாய் முதலீடுகள். தொழிற்சாலைகளுக்கு வலுவான விற்பனையாளர்களை தளத்தை வழங்கும். குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பாக அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. சீரான பரவலான வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிற விதமா இந்த முதலீடுகள் எல்லாம் மாநிலம் முழுவதும் பரவலாக மேற்கொள்ளப்பட இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார வளர்ச்சி பெற்ற மாநிலமாகவும் இந்திய பொருளாதாரத்துக்கு மிக முக்கிய பங்களிக்கிற மாநிலமாகவும் சிறந்திட பெரும் லட்சிய இலக்கை நிர்ணயிச்சு நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு வரோம். இந்த இலக்கை விரைவில் அடையிறதுக்கு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பெரும் துணை நிற்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. தொலைநோக்கு பார்வையோட தொழில் கொள்கைகளை வடிவமைச்சு அது மூலம் தொழில் மற்றும் பொருளாதார மேம்பாட்டை முன்னெடுத்து செல்றது தான் ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு உகந்த பாதை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.